எட்டு வழியார். முதலாவதாக தமராஜி மனு சம்பள திருமலைப்பட்டி வேதாபாலா. இரண்டாவதாக தேனி ஹலோ ஹலோ ஐந்தாவதாக நேரம்பட்டி கலையீடு காலி கண்ணதாசன். ஆறாவதா ஐந்தாவதா தேனி மாவட்டம் தேவாராமிக்கை. ஆறாவதாக நேரம்பட்டி கண்ணதாசன். ஏழாவதா உடையில முத்துநாச்சியார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரஞ்சிதா சுதந்திரம். எட்டாவதா கல்லம்பட்டி சின்ன தம்பி. பெரிய மாட்டோட விதத்துல ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வடியா. அண்ணே மைக்கில் வேணும் கொஞ்சம்.
போட்டேன்.
இந்த பெரிய மாட்டு கொண்டு கூடிய கூடிய சிறப்பு செய்வதற்கு ஊராட்சி மன்றத்தின் தலைவருடைய சிவராஜ் கொடிய கூட்டு செய்கிறாரா?
ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு எட்டு வழிகள். முதலாவதாக ஒன்று மனராசி மணிசம்பலா திருமலைப்படி சேர்ந்த வேதா பாலாவுடைய முதலாவதாக. இரண்டாவது பெரியவருக்கு இரண்டாவது ஒன்று வேறு மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோ.
போட்டேன், லைட்டாக போட்டேன்.
மூன்றாவதா சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குரு. நான்காவது ஒன்று இருக்கிற வேளாங்கப்பட்டி சேர்ந்த வெங்கடேசன் இளங்குப்பட்டி ஆண்டி அர்ச்சனா நம்பலாம். தம்பி வீடு வந்துருங்க மாடு வெட்டிச்சு. முதல் பரிசு பெரியவருக்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? வேண்மதுவா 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 பேரு. முதல் பரிசு பெரியவருக்கு சிவகங்கை மாவட்டம் தமராஜி தமிழ் சங்கரா திருமலைப்பட்டி வேதா பாலாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ஒன்று தேனி மாவட்டம் தேவார விஜய் ரேடியோ. மூன்றாவது பெரியவருக்கு சிவகங்கை மாவட்டம் கணக்கன்பட்டி சர்க்குரு துணை. பாத்துப்பா மாடு மா வெட்டிக்கிட்டமா. வேண்மதுவா வேண்மதுவானே என்ன சொல்றேன்? பைக்கலாம் விட்டேன் பைக்கலாம் விட்டேன். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு விதத்தில் எட்டு வடியா. முதல் பரிசு பெரிய வேண்டிய கடுமையான வீரர்கள் முதலாவது ஒன்று மாடு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மலையர் மலையா நகுல் லீலா. இரண்டாவதாக தமராஜி தமிழ் சம்பளம் முருமலைப்பட்டி வேதா பாலா. மூன்றாவது அம்மன் வீடு மாவட்டம் தேவார விஜய் ரேடியோ வேண்முதா.
கரெக்டாக இருக்கா? எங்கடா லெஃப்டில் நிப்பாட்டுவோமா?
நான்காவது அம்மன் கணக்கன்பட்டி சர்க்குருப்பனை.
இந்த பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு போயிரு.
ஐந்தாவது அம்மன் நேரம்பட்டி கண்ணதாசன்.
ஆ இறக்கி லெஃப்ட்டில் நல்லா சும்மா இறக்கி நிப்பாட்டிடுங்க வெளியே.
ஆறாவது இலக்குப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்ம வேளாங்கப்பட்டி சென்ற வெங்கடேசன்.
அப்படியே
ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வழிகள்.
ஆ அப்படியே இறக்கி நிப்பாட்டி வண்டியில் மாட்டிக்காம.
ஏழாவது அம்மன் கல்லம்பட்டி சின்ன தம்பியா இடையில முத்து நாச்சி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ரஞ்சிதா சுதந்திரமா வேண்பதானே.
ஆ அப்படியே நிப்பாட்டிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா ஆட்டுக்குளம் மகிழ்ச்சியா ஓட்டுநர் சாரி மாட்டினுடைய உரிமையாளர் காந்தி.
இந்த இரு, அதான் ஈராம் அதை மட்டும் காட்டிட்டு போயிடும். ஆ மெதுவா மெதுவா இரு இரு மெதுவா மெதுவா லைட்டாக காட்டிக்குவோம்.
மூன்றாவதா தேனி மாவட்டம் தேவார விஜயருடைய ஓட்டு வருகிற சாரதி. மூன்று மணி சுதா. நான்காவதாக கணக்கன்பட்டி சர்க்கரிதனார். ஐந்தாவதாக மூன்று மாடு இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்மளவா நகரம்பட்டி சின்ன கண்ணதாசனா கல்லம்பட்டி சின்ன தம்பியா இடையில வீராட்சி மன்றத்தின் தலைவர் அஞ்சுரா சுதந்திரமா.
ஆ போகலாம். போட்டேன் ஓட்டி.
வெங்கடேசன் இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்மளமா முத்து நாச்சியாரா.
லெஃப்டில் ஏறு ஏறிடலாம். இந்த இடம் கிடக்கு இல்லை, அப்படியே ஏறு.
கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக
வண்டிக்கு அங்கிட்டு வை.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட நாட்டுக்குளம் மகிழ்ந்தா. தம்பி வீடு முன்னாடி வாங்க, வீடு முன்னாடி வாங்க, வீடு மாடு பிடிக்க வீடு முன்னாடி வாப்பா,
மெதுவா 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 மெதுவா. அவர் பேசுகிற விட்றா. மெதுவா மெதுவா
வீடு முன்னாடி வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மகிழ் லீலா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவார விஜய் ரேடியோ. மூன்றாவதாக கமராட்சி தமிழ் சம்பளா திருமலைப்பட்டி வீரா பாலா. நான்காவதாக கணக்கன்பட்டி சர்க்குருதனார். ஐந்தாவதாக நேரம்பட்டி கண்ணதாசா. ஆறாவதாக மூன்று மாடு இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலமா கல்லம்பட்டி சின்ன தம்பியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கல்லம்பட்டி சின்னத்தம்பி. ஆறாவதாக இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலா வேளாங்கப்பட்டி வெங்கடேசா. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியார். சிவகங்கை மாவட்டம் இடையமேலூர் செய்யரா வேளாங்கப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சோனைசாமி கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முதலாம் ஆண்டு போராட்டமா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல் லீலா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவார விஜய் ரேடியோ. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கணக்கன்பட்டி சர்க்குரு. நான்காவதாக கமராஜி தமிழ் சம்பள திருமலைப்பட்டி வேதாபாலா. ஐந்தாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி. ஆறாவதாக மேடை வேளாங்கப்பட்டி சேர்ந்த வெங்கடேசன் இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் இடையமேலூர் தீவிர வேளாங்கப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சோனைசாமி கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சோனைசாமி கோயில் பங்காளிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியமாட்டின் விதத்தில் எட்டு வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியார். விடுது பாப்பா, கொஞ்ச நேரம் வந்தேன், கொஞ்ச நேரம் கொண்டு போய். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல் லீலா.
ஊர் ஃப்ரெண்டு இல்லை
ஓட்டி வருகிற சாதி மாட்டினுடைய உரிமையாளர் காந்தி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரா விஜய் ரேடியோ ஓட்டி வருகிற சாரதி சுதா.
அவர் நடுவில் பைக் ஓட்டோன்னு சொல்ல மாட்டேன், நம்ம தானே விடுவாங்க.
ஆனா இந்த நாலாம் மாடு பின்னாடி ரெண்டு மூணு பைக் வருது, நிப்பாடுங்கண்ணே. அந்த பைக் நிப்பாடுங்க, ரெண்டு பைக் இருக்கா பாருங்க.
ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு.
அப்ப கமிட்டி நிப்பாட்டுங்க. யாரும் பின்னாடி பைக் ரெண்டு மூணு பைக் ஓடுங்க.
அண்ணா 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 ஓட்டிக்க நிப்பாட்டுங்க.
நிப்பாடுங்க, பேட்டரி பின்னாடி நீங்க நிப்பாடுங்க.
பாட்டு சும்மா நிப்பாட்டு.
நிப்பாடுங்க, கமிட்டி நிப்பாடுங்க.
ஆ நீ ஏறுறா.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு நிகழ்ச்சியில எட்டு வடியார். சிவகங்கை மாவட்டம் இடையநூர் சூழரா வேளாங்கப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கோணைசாமி கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்த பெருமாள் நிகழ்ச்சியில எட்டு வண்டியார் என்பது அப்படிங்கிறது.
மெதுவா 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 மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல் நிலா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோ. மூன்றாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரியா, வெள்ளம்பட்டி சின்னத்தம்பியா, கமராட்சி தமிழ் சம்பளமா, இளைஞன்பட்டி ஆண்டி அர்ச்சனை மண்டலமா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு நிகழ்ச்சியில எட்டு வண்டியா.
மெதுவா மெதுவா மெதுவா
அப்போ இந்த பைக்கு பின்னாடி பைக்கு சூரிய வர நிப்பாடுங்க. நாலாவது மாடு அஞ்சாவது மாடு பின்னாடி ஒரு பைக்கு நிப்பாடுங்க. முதல் பரிசு பெரியவருக்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக ஆட்டுக்குளம் மலவர் மலையான், இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோ, மூன்றாவதாக கிழக்கம்பட்டி சர்க்குரு, நான்காவதாக நகரம்பட்டி கண்ணதாசன், ஐந்தாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி, ஆறாவதாக தமராஜி தமிழ் சம்பளம், ஏழாவதாக இளம்பிப்பட்டி ஆண்டி அர்ச்சன் மங்கலம் வேளாங்கப்பட்டி வெங்கடேசா, எட்டாவதாக உணர்வு மாடு இடையில முத்து நாச்சியார், இடையில முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ரஞ்சிதா சுதந்திரா. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியார்.
மெதுவா மெதுவா.
சிவகங்கை மாவட்டம் இடையநூர் தேவர வேளாங்காப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கோணைசாமி கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்த பெரியபாகலம் நிகழ்ச்சியில எட்டு வண்டியார்.
இங்கிட்ட ஓட்டலாம். இறக்கம் இறக்கம் இறக்கம். அந்த அது வரை ஏத்தம் மாப்ள. இங்கிட்ட இறக்கம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மலவர் மலையான் நகுல் நிலா.
பிடிச்சிச்சா? ஓட்டு முன்னாடி ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோ.
கொடி அங்கே இருக்கு மாப்ள, சின்ன மாடு மாப்ள.
மூன்றாவது ஆறாவதாக நமராஜு தனுஷ் சர்மலா திருமலைப்பட்டி வேதா பாலா, ஏழாவதாக இளைஞிப்பட்டி ஆண்டி அர்ச்சுன நம்பலார், எட்டாவதாக ஒன்று நமது உடவுல முத்து நாஜி நினைவாக ரஞ்சிதா சுதந்திர முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர். எட்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மலவர் மலையான் ஓட்டி வருகின்ற சாத்தி மாற்றியுடைய உரிமையாளர் காந்தி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவார விஜய் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் கண்ணதாசன்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
நான்காவதாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஓட்டி வருகின்ற சாரதி பாரதி. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி ஐந்தாவதாக கணக்கம்பட்டி சர்க்குரு வினாய்.
ஓட்டியிருந்த சாரதி மணி. ஆறாவதாக தமராட்சி தமிழ் சம்பளா பெருமலைப்பட்டி வேதா பாலா வெங்கடா. ஏழாவதாக வந்து மாடு இலங்கை பாட்டியா. சாரதிகள் கவனம் இடது பக்கத்துல பல்லா இருக்கு, மாடு பிடிக்காதியா. சாரதிகள் கவனம் இடது பக்கத்துல பல்லா இருக்கு, மாடு பிடிச்சிடாதியா. வேட்டாளி உள்ளோட்டிகள் கவனம் இடது பக்கத்துல பல்லா இருக்கு, மாடு பிடிச்சிடாதியா. வேட்டாளி உள்ளோட்டிகள் கவனம் இடது பக்கத்துல பல்லா இருக்கு, மாடு பிடிச்சிடாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல் நீலா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோ. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசனா, மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்ன தம்பியா, சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி சர்க்குரு துணையா. ஓட்டாளி உள்ளோட்டி வரசு அடிக்கிறீங்க, மூணாவது நாலாவது வரசு அடிக்கிறீங்க.
தாண்டிக்கிட்டே இருக்காங்க.
வேளாங்கப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சோனைசாமி கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு விதியிலே எட்டு வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல் நீலா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோ. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்னத்தம்பி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். ஐந்தாவதாக அமர்ந்திருக்கிற தனுசம்பலம்.
மலை
எட்டாவதாக அமர்ந்திருக்கிற உடகுல முத்துநாச்சி நினைவாக முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ரஞ்சிதா சுதந்திரா. எட்டு வண்டியார். வேன்மதாப்பட்டு வேன்மதாப்படுப்பீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? ஐயா பெரியவரை கொஞ்சம் இறங்கி நின்னுக்கிறேன், பின்னாடி மாடு வரும். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டியார். சிவகங்கை மாவட்டம் இடைமேலூர் சேகர வேளாங்கப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சோனைசாமி கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பதிவுகளை எட்டு வண்டியார்.
ஆ
முதல் பரிசு வேண்படுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மலவர் மலையார் நகுல் நீலா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோ. மூன்றாவதாக ஒன்று இருக்கிற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டி கண்ணதாசனா, கல்லம்பட்டி சின்ன தம்பியா, கணக்கம்பட்டி சர்க்குருவா, விலங்குப்பட்டி ஆண்டி அர்ச்சனை மூலமா வேளாங்கப்பட்டி வெங்கடேசனா, உடகுல முத்து நாச்சியாரா, திருமலைப்பட்டி வீணா பாலாவா, தமராக்கி தனுஷ் சம்பளமா. சிவகங்கை மாவட்டம் என்பது இடைமேலும் சேகரா வேளாங்கப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சோனிசாமி கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழா பண்ணையா.
சரி
தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல் லீலா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ரேடியோ வேண்புதா வேண்புதா.
காணா கொடிய காணா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லம்பட்டி சின்னத்தம்பி. நான்காவதாக நகரம்பட்டி கண்ணதாசன். ஐந்தாவதாக கணக்கம்பட்டி சர்க்குரு. ஆறாவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ச்சனா நம்பலாம். வேளாங்கப்பட்டியை சேர்ந்த வெங்கடேசா. அப்ப அப்ப பைக் பைக் வந்துருங்க தம்பி, உள்ள வந்துடாதீங்க. போடுப்பா போட்டுப்பா, ஏன் பேர் திரும்பிக்கிறோம். போட்டு ஏன் போடுங்க.
மெதுவா போங்க, ஒன்னும் அவசரம் இல்லை.
ஆ ஆ மெதுவா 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 மெதுவா.
நல்ல அகல ரோடு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே கொஞ்சம் பேர் கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் பேர் முன்னாடி வாப்பா.
அப்படியே லெஃப்டில் நிப்பாட்டிங்க.
இன்னும் இங்கே வா, இங்கே வா, இன்னும் தள்ளி வா, இன்னும் தள்ளி வா, இன்னும் தள்ளி வா, இன்னும் போ, இன்னும் போ. ரைட்டு, அப்படி ஒரு மெதுவா போட்டுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. அப்படியே இந்த வண்டியில வந்து பாருங்க, ஏத்தாப்புல வர வண்டியில வந்து பாருங்க.
ஆ அப்படியே லெஃப்டில் எங்கிட்ட நிப்பாட்டிங்க.
மெதுவா போட்டுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மலர் மலையான் நவீன் நீலா.
அதான் அதான்.
ஒரு ஆள் பிடிச்சுக்கலாம்.
ஆ மெதுவா.
மெதுவா மெதுவா, ஓட்டாளி இல்லைட்டு தவிர ஒரு ஆள் அந்த மாதிரி தாய் தழுதா. முதலாவதாக ஆட்டுக்குளம் வருஷத்துக்கு மாட்டை வருஷத்துங்க, மாட்டை வருஷத்துங்க, வேலை இருக்கு, வேலை இருக்கு. மூன்றாவதாக கொல்லம்பட்டி, நான்காவதாக நோரம்பட்டி, ஐந்தாவதாக வணக்கம்பட்டி. போடுங்க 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 தம்பி, ஏரியா வந்து போடுங்க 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 போடுங்க. பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
அவனை பார்த்தோன்னே குடிக்கிறது. அவனை விரட்டி போய்க்கிருக்கு பேய் மாதிரி உள்ளாட்டி ஏற விடாம. மாப்பிள அப்படியே போட்டு மாப்பிள. ஆ போட்டு போட்டு. சென்ட்ரு. மெதுவா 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 மாப்பிள. மெதுவா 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 மாப்பிள கொஞ்சம் மெதுவா. இன்னும் ரெண்டு கடிச்சிட்டு போதா? தள்ளி தள்ளி போதா? ஆ கேப்பில் போதா இல்லை தனித்தனியாக ஒன்றா போதா மாப்பிள? சரி சரி மெதுவா மெதுவா மெதுவா. ரிசல்ட் மாறுற மாதிரி ஒரே நிமிஷம். போட்டேன்.
என்ன ரெண்டு தனித்தனியாக தான் அவ்வளோ அது. அங்கே ரிசல்ட்டு கிடைக்கிற மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் சொல்லு. கொஞ்ச நேரம் அதில் போட்டேன். ஆ ஆஹா அண்ணே வண்டி பைக்கை ஓட்டிக்கணே, நான் மாட்டுக்கு மேலே ஓட்டிக்கணே. மெதுவா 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 மெதுவா. அண்ணே அண்ணே ஓட்டிங்கண்ணே. மெதுவா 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 மெதுவா. கொஞ்சம் சென்றாவி. ஆ கொஞ்சம் சென்றாவி. ஆ அப்படி போட்டு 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 லைட்டாக போட்டு. ஆ போ, அதுக்கு போ, ஒரு கார்டு காட்டிட்டு வந்துடும். ஓடு போட்டு.
சிவகங்கை மாவட்டம் இடைவேலு சேகர வேளாங்கப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சோனைசாமி கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே எட்டு வண்டிகள். எட்டு வண்டிகளிலே முதலில் எடுத்து முதலாவதாக தனியா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மேலூர் அருகாமையில் உள்ள ஆட்டுக்குளத்தை சேர்ந்த நகுல் லீலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்ன தம்பியா, நகரம்பட்டி கண்ணதாசனா, தேவாரம் விஜய் ரேடியோவா, ஒன்றல்ல வணக்கம்பட்டி சர்க்குருவா, இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்மள வேளாங்கப்பட்டி சேர்ந்த சமராகி தமிழ் சம்பளம் திருமலைப்பட்டி வேதா பாலாவா, உடகுல முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் முத்து நாச்சியார் நினைவாக ரஞ்சிதா சுதந்திரமா.
வைங்க, வை. இந்த புல்லட்டை ரெண்டு நடுவில் வை. இல்லை, அதுக்கு வைங்க.
போடுபா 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 போடுபா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் ஆட்டுக்குளத்தை சேர்ந்த அழகர் மலையனுடைய மாடு முதலாவதாக தனியா.
சரி மாப்பிள்ள, ரைட்டில் ரைட்டில் ஏறிங்க. ரைட்டில் ஏறிங்க, அப்படியே விட்டு மாட விடு. ரன்னிங்கில் விட்டுரு.
இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவார விஜய் ரேடியோ. மூன்றாவதாக முன்னிருக்கிற மாடு சிவகங்கை மதுரை மாவட்டம். இடது பக்கம் பல்லா ஓட்டாளி இருக்கவனா இடது பக்கம் பல்லா.
ம் போ.
எட்டு வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதலா
மெதுவா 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 மெதுவா. ஆ ஆ போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டுங்க. நடுக்கோட்டை கொஞ்சம் ஒட்டி. ஆ அப்படியே வச்சு, அப்படியே வச்சு, அப்படியே மாப்பிள்ள மாப்பிள்ள. சரி, அப்படியே ரைட்டில் நிப்பாட்டு. அந்த அஞ்சு வரை காட்டிட்டு அப்படியே பின்னாடி திருப்பி வரும். அப்படியே சும்மா நிப்பாட்டு ரைட்டில். அப்படியே ஸ்லோ பண்ணு, அப்படியே போட்டு ரன்னிங்கில் போட்டு, அப்படியே ரன்னிங்கில் போட்டு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. விடு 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 விடு.
ஆ போ போ. மெதுவா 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 மாப்பிள. பின்னாடி வரையும் போயிட்டு வந்துடும் மாப்பிள. அஞ்சு வரையும் கரெக்டாக கார்த்தி அதுக்குள்ளே வந்துடும், கரெக்டாக வந்துடும். அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. பிடிச்சிருமா பிடிச்சிருமா? ம் சரி, நீ ஓட்டு. முன்னாடி போயிரு போயிரு முன்னாடி போயிரு.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் ஆட்டுக்குளத்தை சேர்ந்த மகிழ்ச்சி.
போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவார விஜயவேடியா. மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கள்ளம்பட்டி சின்னத்தம்பி. நான்காவது பெறுவதற்கு நகரம்பட்டி கண்ணதோசனா கணக்கம்பட்டி கருத்துருவா வேளாங்கப்பட்டி சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் வேளாங்கப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கோணைசாமி கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாட்டு வரி புதுப்பட்ட மாட்டுக்குளம் நகுல்
மெத மெத மெத. அவ்வளோ குறைஞ்சிருச்சு. ம்
இரண்டாவதாக தேனி மாவட்டம் மேமாத விஜய் ரேடியோ. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்னத்தம்பி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணாலோசனா கணக்கன்பட்டி கருத்துருவா. கடுமையான போராட்டம்.
போட்டேன்.
முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா.
பிடிச்சுடாண்ணா எனக்கு.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் ஆட்டுக்குளத்தில் சென்ற அழகர் மலை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் நீலாமர முத்துவேல் ரேடியோ. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்னத்தம்பி. நான்காவதாக நகரம்பட்டி கண்ணதாசனா கணக்கம்பட்டி கருத்துருவா வேளாங்கப்பட்டி வெங்கடேசன் குறிஞ்சிப்பட்டி ஆண்டி அரசாங்க கமராஜி தனசம்பளம் திருமலைப்பட்டி வேணா பாலாவா உடகுல முத்து நாச்சியாரா.
அவ்வளோயா?
போடு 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 போடுப்பா. எல்லா பையும் முன்னாடி வந்துருங்க. முதமாட்டுக்கு முன்னாடி வந்துருங்க. வீடு எல்லாம் முன்னாடி வந்துருங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல் லீலா.
அப்படியே மாமாவுக்கு ஃபோன் அடி.
சிவகங்கை மாவட்டம் சேர வேளாங்கப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் அருள்மிகு கோணைசாமி கோவிலுடைய மகா கும்பாபிஷேக விழா. போடுமே போடுமே போடுமே.
போனேன் நேர் போனேன். அந்த ட்ராக்கு இந்த ட்ராக்கு மேலே முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள ஆட்டுக்குளத்தை சேர்ந்த நகுல் லீலாவுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் காந்தி.
இல்லை
இரண்டாவது பரிசு பெறு அண்ணே, இரண்டாவது பரிசு பின்னாடி ஒரு பைக் நம்ம பண்ணேன். இரண்டாவது பரிசு அண்ணே நமக்கு அங்கிட்டு போயிடணும், அங்கிட்டு போகணும், அங்கிட்டு போகணும்.
மாப்பிள மாப்பிள லெஃப்ட்ல லெஃப்ட்ல நிப்பாடி, லெஃப்ட்ல இறங்கி நிப்பாடி.
ஏன் அங்கே போற?
கோட்டை தாண்டி கோட்டை தாண்டி.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரா விஜய் ரேடியோ.
ஆ லெஃப்ட்ல நிப்பாட்டி நிப்பாட்டி சும்மா நிப்பாட்டி. லெஃப்ட்ல இறங்கி நிப்பாட்டி சும்மா இறங்கி. இறக்கு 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 சும்மா இறக்கு இறக்கு இறக்கு.
அந்த போனேன் போய் சுத்தினேன், அங்கிட்டு போய் சுத்தினேன். ஏமா போய் சுத்திட்டானே. அங்க சுத்தலாம்ல, இங்கதான் சுத்தணுமா?
மாப்பிள ஏய் வண்டி அங்கே எடுத்துட்டு வா.
போன ஏமா போய் சுத்தினேன். கொடி வாங்கிக்கிறேன். நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
விளையாங்க விளையாங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்னத்தம்பி, நான்காவதாக கணக்கம்பட்டி கருக்குரு, ஐந்தாவதாக நகரம்பட்டி கண்ணதாசா.
ஏய் வந்துடா வந்துடா அங்கிட்டு வந்துடா அங்கிட்டு வந்துடா.
கொடி வாங்கிருங்கம்மா, கொடி வாங்கிருங்கம்மா. அண்ணே நம்ம உள்ள வரேன், கமிட்டி போயிருங்க.